இப்போ நீங்கள் பார்க்குறது நீல நொச்சி. நீல நொச்சியுடைய மருத்துவ குணத்தை இப்போ நாம் பார்க்கலாம். பாருங்கள், இதான் நீல நொச்சி. நொச்சி வகையில் மூன்று வகை இருக்குது. நீல நொச்சி, வெள்ளை நொச்சி, கருநொச்சி. கருநொச்சி கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. அது வந்து ஒரு காயகல்ப மூலிகை. அது மலைப்பகுதிகளை ரொம்ப அபூர்வமாக கிடைக்கிது. இப்போ தரிசு நிலங்களில் இருக்குது, அது கிடைக்கிறது ரொம்ப அரிது. அந்த நீல இது வந்து நீல நொச்சி. வெள்ளை நொச்சிக்கும் நீல நொச்சிக்கும் மருத்துவ குணம் ஒன்றே தான். இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு மகாவாதம், சுரம், சிரஸ்பாரம், சந்தி, கட்டிகள் அமுங்குவது, இந்த மாதிரி வீக்கம், கைகால் குடைச்சல், வாத சம்பந்தமான நோய்களெல்லாம் இந்த நொச்சி நொச்சி இலையால் குணமாகுது. நீங்கள் வந்து இந்த தலைவலி தலைபாரம் உள்ளவங்களாம் இந்த நொச்சி இலையை பறிச்சுட்டு வந்து கசக்கி தலையில் வச்சு கட்டிக்கிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த தலைபாரமெல்லாம் குறைஞ்சிடும், தலைவலி இதெல்லாம் குறைஞ்சிடும். அதே போல் இந்த இலையை மிளகோடு சேர்த்து, இலையை வந்து மிளகோடு சேர்த்து நல்லா மெழுகு பதமாக அரைச்சி சுண்டைக்காய் அளவு நீங்கள் காலை மாலை அந்தி மூன்று வேளை சுண்டைக்காய் அளவு ஒவ்வொரு உருண்டை நீங்கள் சாப்பிட்டுட்டே வரும்போது உங்களுக்கு வந்து கை கால் பிடிப்பு, வாத சம்பந்தமான நோய்கள், காய்ச்சல், தலைவலி, உடம்புல அங்கங்கே சின்ன சின்ன கட்டி இருந்தாலும் அது உள்ளுக்குள்ளேயே அமுங்கிடும். அதே போல் இந்த த இந்த தவையை ஒரு சூட்டு கட்டி, வாத கட்டி, இந்த மாதிரி திடீர்னு உங்கள் உடம்புல கட்டி எங்கேயோ வந்துருச்சுன்னா வலி எடுக்கும், பிடிச்சிக்கிட்டு வலி எடுக்கும். அப்போ வந்து நீங்கள் இந்த தவையை வந்து நல்லா நச்சு அந்த சாரோடு அந்த கட்டியில் வச்சு நீங்கள் கட்டிட்டிங்கன்னா உடனே அது அந்த கட்டி வந்து உள்ளுக்குள்ளேயே அமுங்கிடும், உடம்போடு அமுங்கிடும்.
அதே போல் இந்த இலையை வந்து விளக்கெண்ணெயில் நல்லா வதக்கி ஒரு துணி, ஒரு காடா துணியில் போட்டு மூட்டணமாக கட்டி வீக்கம் இருக்கிற இடத்துல, கால் வீக்கம், கை கால் வலி, எங்கே வீக்கம் இருந்தாலும் சரி, வலி இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு பொறுக்கு மாட்டு சூட்டு சூட்டில் வந்து வ வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு, வானச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அந்த வானச்சட்டி சூட்டில் அந்த ஒத்தடத்தை ஒத்து ஒத்து அப்படியே முக்கி முக்கி நீங்கள் கை கை கால் இல்லை முதுகு இடுப்பு எங்கே வச்சாலும் அப்படியே ஒத்தி ஒத்தடம் கொடுக்கும்போது அந்த வீக்கம் வலி எல்லாம் அப்படியே கம்மியாயிடும். அதே போல் இந்த இலையோடைய இலைய வந்து ப பறித்து தண்ணியில் கால்படி தண்ணியில் போட்டு நல்லா கஷாயமாக வச்சு சுண்டை க இறக்கி ஒரு ஒரு நூறு எம்எல் வந்த பிறகு டெய்லி மூணு வேளை ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டே வரும்போது இந்த கை கால் வலி, உடம்பு வலி சம்மந்தப்பட்ட அந்த உடம்பு வலி இது எல்லாம் வந்து படிப்படியாக கம்மியாயிடும். அதே போல் த தலைபாரம், க ரொம்ப நீரேற்றம் உள்ளவங்க, ரொம்ப தலை கனமாக உள்ளவங்க, இதெல்லாம் வந்து வேது பிடிக்குன்னு நினைக்கிறவங்க நல்லா தண்ணி காய வச்சு இந்த நொச்சி இலையை போட்டு ஒரு செங்கல்லை போட்டு பெட்ஷீட்டை கவிச்சு வேது வேது பிடிக்கும்போது காய்ச்சல், தலைவலி, ஜுரம், கை கால் குடைச்சல், உடம்பு வலி இது எல்லாம் குணமாகும். இந்த நொச்சி இலை வந்து பவுட்ராகவும் விற்கிறாங்க. நாட்டு ம நாட்டு மருந்து கடையில் பவுட்ராகவும் விற்கலாங்க விற்கிறாங்க. நீங்கள் நீங்கள் வாங்கி தேனில் குழச்சி சாப்பிட்லாம்.